தற்போதைய அண்மை செய்தி, pakistan ஐ தளமாக கொண்ட ஹேக்கர்கள் இந்திய பாதுகாப்புத்துறை தொடர்புடைய வலைதளங்கள் மீது சைபர் தாக்குதல். கடந்த 5 நாட்களில் மட்டும் பாதுகாப்புத்துறை தொடர்புடைய 5 வலைதளங்கள் மீது சைபர் தாக்குதல் முயற்சி நடைபெற்றுள்ளது. ராணுவ வலைதளங்கள் மீது சைபர் தாக்குதல் நடைபெற்றுள்ளது. ஸ்ரீநகரில் உள்ள ராணுவ பள்ளி, உத்தரகண்ட் ராணுவ பள்ளி, இந்திய விமானப்படை வேலைவாய்ப்பு வலைதளம் உள்ளிட்டவை மீது சைபர் தாக்குதல் நடைபெற்றுள்ளது. IOK என பெயரிட்டு கொள்ளும் pakistan ஹேக்கர்கள் இந்திய வலைதளங்கள் மீது சைபர் தாக்குதல் நடைபெற்றுள்ளது. ராணுவ வலைதளங்கள் மீது சைபர் தாக்குதல் நடைபெற்றுள்ளது. IOK என பெயரிட்டுக் கொள்ளும் pakistan ஹேக்கர்கள் சைபர் தாக்குதலில் ஈடுபட்டுள்ளனர். pakistan ஐ தளமாக கொண்ட ஹேக்கர்கள் இந்திய பாதுகாப்பு துறை தொடர்புடைய வலைதளங்கள் மீது சைபர் தாக்குதல் நடைபெற்றுள்ளது. கூடுதல் தகவல்களை செய்தியாளர் யோகேஸ்வரன் வழங்க கேட்கலாம். யோகேஸ்வரன், ராணுவ வலைதளங்கள் மீது சைபர் தாக்குதல் நடத்தும் முயற்சி நடைபெற்றுள்ளது. இது குறித்த மேலும் விவரங்களை பதிவு செய்யலாம்.
ஜம்மு காஷ்மீர்ல கடந்த 22ஆம் தேதி பயங்கரவாதிகள் தாக்குதல் நடத்தியதற்கு பிறகாக பயங்கரவாதிகளுக்கு எதிரான எதிர்ப்பு நடவடிக்கைகளை இந்திய பாதுகாப்புத்துறை எல்லை பகுதிகளில் மிக தீவிரமாக மேற்கொண்டு வராங்க. அதே நேரத்துல pakistan உக்கு எதிரான ராஜாங்க ரீதியிலான நடவடிக்கைகளை மத்திய அரசு மேற்கொண்டு வரக்கூடிய நிலையில pakistan ஐ தலைமையிடமாக கொண்டு செயல்படக்கூடிய சில ஹேக்கர் குழுக்கள் இந்திய ராணுவம் மற்றும் பாதுகாப்புத்துறைக்கு சார்ந்த வலைதளங்கள் மீது சைபர் தாக்குதலை கடந்த 5 நாட்களாகவே நடத்தி வருவதாக பாதுகாப்புத்துறை வட்டாரங்கள் தரப்பிலிருந்து தகவல்கள் கிடைக்கப்பெற்றிருக்கிறது. முக்கியமாக ராணுவத்திற்கு சொந்தமான பள்ளிகள் மற்றும் ராணுவ நலவாரியத்திற்கு தொடர்பு இருக்கக்கூடிய வலைதளங்கள் உள்ளிட்டவற்றின் மீது சைபர் தாக்குதல் என்பது கடந்த 5 நாட்கள்ல 5 முறை வெவ்வேறு நேரங்கள்ல நடைபெற்றதாகவும், இருப்பினும் இந்திய ராணுவத்தினுடைய சைபர் கட்டமைப்பின் காரணமாக பாதுகாப்பு அரண்கள் சைபர் தாக்குதலை தடுத்ததோடு அவர்களுடைய முயற்சியை தோல்வியடைய செய்ததாக பாதுகாப்புத்துறை வட்டாரங்கள் தரப்பிலிருந்து கிடைக்கப்படக்கூடிய தகவல்கள் சொல்லப்படுகிறது. அதன்படி பஞ்சாப்ல இருக்கக்கூடிய ராணுவ செவிலியர் கல்லூரியுடைய வலைதளம், அதே போல ஸ்ரீநகர்ல செயல்பட்டு வரக்கூடிய ராணுவ பள்ளியின் வலைதளம், உத்தரகண்ட் மாநிலம் ராணிகேத்தில் செயல்படக்கூடிய ராணுவ பள்ளியினுடைய வலைதளம், ராணுவ நல வீட்டு வசதி அமைப்பு மற்றும் இந்திய விமானப்படை வேலைவாய்ப்பு வலைதளம் உள்ளிட்டவற்றின் மீது இந்த குறிப்பிட்ட 5 வலைதளங்கள் மீது கடந்த 5 நாட்கள்ல சைபர் தாக்குதல்கள் நடைபெற்றிருக்கிறது. இதுல ராணிகேத், உத்தரகாண்ட்ல செயல்பட்டு வரக்கூடிய ராணிகேத் ராணுவ பள்ளி வலைதளம் மட்டும் சைபர் தாக்குதலுக்கு ஆளானது என்றும் உடனடியாக அந்த சைபர் தாக்குதல் தடுத்து நிறுத்தப்பட்டு வலைதளங்களை மீட்டெடுக்கக்கூடிய முயற்சியில் ஈடுபட்டு வருவதாகவும் விளக்கங்கள் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மற்ற வலைதளங்கள் சைபர் அரண்களை கொண்டு பாதுகாக்கப்பட்டதன் அடிப்படையில அந்த வலைதளங்கள் மீது எந்த தாக்குதலும் நடைபெறவில்லை, மாறாக சைபர் தாக்குதலுக்கான முயற்சிகள் நடைபெற்றது அப்படின்ற தகவல்களையும் பாதுகாப்புத்துறை வட்டாரங்கள் தரப்பிலிருந்து கிடைக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியாகவே பாதுகாப்புத்துறை சார்ந்த வலைதளங்கள் மீது இந்த சைபர் தாக்குதல் என்பது நடைபெற்று வரக்கூடிய நிலையில இந்திய பாதுகாப்புத்துறைக்கு சொந்தமான வலைதளங்கள் மற்றும் பாதுகாப்புத்துறையால் கண்காணிக்கப்பட்டு வரக்கூடிய சில குறிப்பிட்ட வலைதளங்கள் உள்ளிட்டவற்றினுடைய சைபர் செக்யூரிட்டி என்பதை மேம்படுத்துவதற்கு வாய்மொழி உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருப்பதாகவும், அதே நேரத்தில் சைபர் தாக்குதல் நடந்தால் அதனை உடனடியாக மீட்டெடுப்பதற்கு தேவையான அனைத்து பணிகளையும் தொடங்க வேண்டும் உள்ளிட்ட அம்சங்களை எல்லாம் பாதுகாப்புத்துறை வட்டாரங்களிலிருந்து உரிய அதிகாரிகளுக்கு தெரிவித்திருப்பதாகவும் தகவல்கள் சொல்லப்படுகிறது.
தகவல்களுக்கு நன்றி யோகேஸ்வரன்.